இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல கூட உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்திருந்தது. கடந்த முப்பது ஆண்டு காலமா அந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தல. இந்து அறநிலையத்துறை அந்த கோவில் நிர்வாகம் தீபம் ஏத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நாங்க எல்லாம் பெரிய நம்பிக்கையோட மகிழ்ச்சியோட போயிருந்தோம். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டிய அரசாங்கம் மறுக்குது. சார், இந்து அறநிலைத்துறைன்றது எதுக்காக? இது இது திமுக தொடர்ந்து ஹிந்து விரோத போக்கை அவங்க கடைபிடிச்சு தொடர்ந்து செய்யறாங்க. இதை இந்த முறை வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு நட நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தலில் ஹிந்து விரோத போக்கை கடைபிடிக்கிறவங்களை கண்டிப்பான முறையில தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை புறக்கணிப்பாங்க. தொடர்ந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஹிந்துவுக்கு எதிரான கருத்துக்களை சொன்னாலும் பண்றாங்கன்னு. ஆனா முருகனுடைய விஷயம் அப்படி இல்லை. வருகிற தேர்தல்ல தமிழ்நாட்டுல ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தை கூட திமுக இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தினால இழப்பாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். THIRUPPARANKUNDRAM கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த THIRUPPARANKUNDRAM பிரச்சனை தொடங்கியதுல இருந்து இப்ப இப்ப வரையுமே இந்த களத்துல வந்து தொடர்ந்து மக்களோட மக்களாகவும் அவருடைய கட்சி நிர்வாகிகளோட இந்த கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு களத்தில் இருந்து போராடி வரக்கூடிய மதுரை மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் திரு சிவலிங்கம் அவங்க நம்மளோட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் சார். இப்ப வந்து உச்ச உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதாவது மேல்முறையீடு, தமிழக அரசு மேல்முறையீடு செய்ததுல வந்து திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு செல்லும், உயர் இது மலை உச்சியில தீபம் ஏற்றலாம்னு சொல்லியிருக்கு. ஆனாலுமே பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து மேல்முறையீடு போறோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஹ் இது உச்ச நீதிமன்றம் போறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கா இன்னும்? ஏன்னா தமிழக அரசு வந்து எந்த எல்லா வகையிலையும் அதுக்கான தடை உத்தரவை ப- பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்க நீங்க இன்னும் போராடி இந்த மேல இருக்கிற தீபத்தை ஏற்றியே தீர்வோம்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
உறுதியா இருக்கு சார்.
ம்.
கடந்த டிசம்பர் ஒன்னாம் தேதி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நீதியரசர் ஜி ஜி ஆர் சாமிநாதன் அவங்க வந்து பாரம்பரியமா THIRUPPARANKUNDRAM மலை மேலே இருக்கிற தீபத்தூண்ல கார்த்திகை கடந்த டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க அந்த ஒரு நீதிமன்ற நீதிபதி அமர்வு.
ம்.
அதன் அடிப்படையில இந்து அறநிலையத்துறை அந்த கோவில் நிர்வாகம் தீபம் ஏத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நாங்க எல்லாம் பெரிய நம்பிக்கையோட மகிழ்ச்சியோட போயிருந்தோம். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல கூட உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்திருந்தது.
ம்.
கடந்த முப்பது ஆண்டு காலமா அந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தல. அப்ப கண்டிப்பான முறையில இந்த முறை திரும்பியும் அந்த தீர்ப்பு கிடைச்சிருக்குன்ற அடிப்படையில அன்னைக்கு ஏத்திடுவாங்கன்னு போனோம். நீங்க சொன்ன மாதிரி நாங்க பெரிய உற்சாகத்தோட ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், பொதுமக்கள், இந்து அமைப்பினுடைய எல்லாரும் போயிருந்தோம்.
ம்.
அன்னைக்கு அவங்க தீபம் ஏத்தல, ஆறு மணி வரை. அதுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சுக்கு நீதியரசர் மத்திய போலீஸையும் அனுப்பி
ம்.
அந்த யாரெல்லாம் பெட்டிஷனர் அஞ்சு பேர், அது கூட அஞ்சு முக்கியஸ்தர்கள் பத்து பேர் மொத்தமா போய் கார்த்திகை தீபம் ஏத்தலாம்னு சொன்னாங்க. உடனே அவங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு தடுத்துட்டாங்க. திரும்ப அவங்க மேல்முறை கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து இன்னைக்கு அதுக்கு பிறகு அந்த வழக்கு எடுத்துக்கிட்டு இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு வந்து சரிதான்.
ம்.
அந்த தீபத்தூண்ல தீபம் எல்லா வருடமும் கார்த்திகை பெரிய கார்த்திகை தான் சார் ஏற்றுவாங்க, பெரிய கார்த்திகைக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா கார்த்திகை தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னு நாங்க வந்து நம்புறோம் அரசாங்கத்தை, கா நீதியை, நீதித்துறையை. ஆனா என்னன்னா இன்னைக்கு பாருங்க, திமுக அரசாங்கம்
இல்ல சார், அதான் சார் கேட்க வர்றேன். இப்ப நீங்க சொல்றீங்க மேல தீர்வை ஏத்தலான்றீங்க. இப்ப திமுக தரப்புல அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, வழக்கத்துக்கு மாறான இடத்துல வந்து தீ இது தீபம் ஏத்த முடியாது அப்படின்றாரு. அதாவது சுடுகாட்டுலதான் வந்து சடலத்தை எரிக்க முடியும், மத்த இடத்துல கண்ட இடத்துல எரிக்க முடியாது அப்படின்னு ஒரு உதாரணத்தையும் சொல்றாரு.
இன்னைக்கு கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் ரொம்ப தவறாக, ஒரு அமைச்சரா இருக்கிற ஒருத்தர் இவ்வளவு கீழ்த்தரமா ஹிந்துக்கள் மனதை புண்படுத்துகிற விதமா பேசியிருக்கிறார்.
ம்.
இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல ஆஹ் சுடுகாட்டுல தான் பணத்தை எரிக்க முடியும், அதே மாதிரி தீபத்தூண் அது அது அந்த ஒப்பீடே வந்து தவறு.
ம்.
கார்த்திகை தீபம் அது ஏதோ இன்னைக்கு நேற்று ஏற்றப்பட்ட ஒரு இடம் இல்லை. நக்கீரர் மூன்றாம் தமிழ் சங்கத்தினுடைய தலைவரா தலைமை ஆஹ் புலவரா இருந்த நக்கீரர் காலத்துல ஏத்தப்பட்டது கார்த்திகை தீபம் அப்படின்னு திருமுருகாற்றுப்படை சொல்லுது.
ம். ம்.
அப்படியாப்பட்ட இடத்துல அது தொண்டு தொட்டு வந்த வழக்கம் இரண்டாம் உலக போருக்கு பிறகு அது இடைக்காலத்துல தடைப்பட்டிருக்கு. அதனுடைய தொடர்ச்சியா நம்ம ஏத்த முடியாம போயிருக்கு.
ம்.
ஒரு நூறு ஆண்டுகளா அதை நம்ம ஏத்த முடியல.
ம்.
திரும்ப இந்த பாரம்பரியத்தை நம்ம செய்யறோம், செய்யறதுக்காக கோர்ட்டை நாடுறோம். அவங்க வந்து கொடுத்ததுக்கு பிறகும் இங்க ஏத்துறதுக்கு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. இருந்தாலும் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டுல ம சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டிய அரசாங்கம் மறுக்குது. சார், இந்து அறநிலைத்துறைன்றது எதுக்காக?
ம். சார், நீங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீதிமன்ற தீர்ப்பே தவறுன்றாங்க.
இந்துக்களினுடைய நீதிம
திமுக தரப்புல நீதிமன்ற தீர்ப்பே தவறு அப்படின்றாங்க.
இவங்க மேலையெல்லாம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை போடலாம்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு நீதியரசர் சொன்ன தீர்ப்பு இவங்களுக்கு அதுல வந்து மாற்று கருத்து இருக்குன்னா மேல்முறையீடு போகணும் அரசாங்கம். அந்த தீர்ப்பை தப்பா சொல்றது, அந்த தீர்ப்பு சொன்ன நீதி அரசர்களை வந்து ஒரு சார்ந்த இயக்கங்களோட தொடர்புபடுத்தி பேசுறது, இப்படி தவறான பார்வை இவங்க சொல்றாங்க.
நீதிபதி.
இது முற்றிலும் கண்டனத்துக்குரியது. இன்னைக்கு அவர் ரகுபதி அவர்களை பாரதிய ஜனதா கட்சி மிக வன்மையாக கண்டிக்குது. இதை தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது இது திமுக தொடர்ந்து ஹிந்து விரோத போக்கை அவங்க கடைபிடிச்சு தொடர்ந்து செய்யறாங்க. இதை இந்த முறை வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு நட நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தலில் ஹிந்து விரோத போக்கை கடைபிடிக்கிறவங்களை கண்டிப்பான முறையில தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை புறக்கணிப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்க இந்த தீர்ப்பின் அடிப்படையில அவங்க மேல்முறையீடு போறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா சார், இந்து அறநிலையத்துறைன்றது இந்துக்களுடைய பாரம்பரியமா பாரம்பரியத்தையும் இந்துக்களுடைய புனிதத்தையும் காக்க வேண்டியவங்க.
ம்.
தீர்ப்பு கோர்ட்ல இருந்து வந்ததுக்கு பிறகு இவங்க கார்த்திகை தீபம் ஏத்த மாட்டோம், நாங்க மேல்முறையீடு போவோம்னு சொன்னா இந்த அரசாங்கம் தி ஹிந்துக்களுக்கு எதிரான அரசாங்கம்னு மீண்டும் மீண்டும் மக்கள்கிட்ட தெரியப்படுத்துறாங்க.
ம்.
இது ஹிந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்ன்றதா எங்களுடைய கருத்து.
இப்ப இந்த THIRUPPARANKUNDRAM தீப விவகாரம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இந்து அமைப்புகளும் பாஜகவினர் தான் போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புலேயே குற்றச்சாட்டு தான். ஆனா அது வந்து சமீபத்துல ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பொதுமக்களோட போராட்டமா மாறி பொதுமக்களே கைது செய்யப்பட்டாங்க. அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா இந்த களத்துல நீங்க தொடர்ந்து இந்த ம- மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி உண்டாகணும், உங்களுக்கு ஒரு முக்கிய பங்கு ஒரு பங்கு இருக்கு. ஆனா இந்த திருப்பரங்குன்ற விவகாரம் இந்த திருப்பரங்குன்றத்தை தாண்டி தமிழகம் முழுவதும் பெருசா பேசும் பொருள் ஆகலையே சார். மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி வரலையே.
சார், நீங்க சொல்ற ஒரு விஷயம், நாங்க தொடர்ந்து திருப்பரங்குன்றத்துல போராடி இருக்கோன்றது நன்றி. ஆனா சார், நீங்க இப்ப திருப்பரங்குன்ற திருப்பரங்குன்றத்துல முதல்ல இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லுச்சு, ஆர் எஸ் எஸ் பிஜேபி போன்ற சங்க பரிவார இயக்கங்கள் இந்து முன்னணி தான் வேலை செய்யுது மத்தவங்கள்ட்ட.
ம்.
இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இன்னைக்கு இப்ப நீங்களே சொல்றீங்க, மீடியாக்கள்லயே பார்க்க முடியும், திருப்பரங்குன்றத்தை சுத்தி இருக்கிற மக்கள் திருப்பரங்குன்றத்தை சுத்தி இருக்கிற மக்கள்லாம் இன்னைக்கு தெருவுல இறங்கி போராடுறாங்க, அரெஸ்ட் ஆயிருக்காங்க.
ஆமா. அரெஸ்டா இருக்காங்க.
ஆனா இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்கையுமே இந்த போராட்டங்கள் அங்கங்க நடந்துகிட்டே தான் இருக்குது.
ம்.
நிறைய கோவில்கள்ல வழிபாடு நடக்குது. நிறைய திருப்பரங்குன்றம் மட்டும் இல்ல, மதுரை மாவட்டம் முழுக்க இருக்கிற கிராமங்கள்ல எல்லாம்
இல்ல சார், தமிழ்நாடு முழுவதும் ஒரு எழுச்சி இருந்தா திமுக அரசுக்கு ஒரு அச்சம் வரும்ல, அப்ப தீபத்தை ஏத்தணும். ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பை வந்து அமல்படுத்தாத காரணம் வந்து இந்துக்கள் மத்தியில ஒரு எழுச்சி இல்ல அப்படின்றதானே அப்படின்னு தானே ஒரு பொருள். இல்ல இதே பிற மதத்தினர் மத்திய பிற மதத்தினர் வழிபாட்டுல திமுக அரசு இவ்வளவு துணிஞ்சு இந்த தடை உத்தரவோ இல்ல மேல்முறையீடோ செய்யற வாய்ப்பு இருக்கா இல்லையா?
சார் சிறுபான்மை மக்களோட ஓட்டு மொத்தமா வாங்குறதுக்காக ஹிந்துக்களுக்கு எதிராக இருந்தா சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. ஆர்கனைஸ்டு அமைப்புகளா கிறிஸ்தவ இஸ்லாமிய மதங்கள் இருக்கு, அவங்களுடைய ஓட்டு பல்கா இவங்க கிட்ட விழுந்துரும்ன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அவங்களுமே இதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
ஹிந்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஹிந்துவுக்கு எதிரான கருத்துக்களை சொன்னாலும் பண்றாங்கன்னு. ஆனா முருகனுடைய விஷயம் அப்படி இல்லை.
ம்.
முருகன் வந்து சூரனை வதம் செய்து சம்ஹாரம் செய்து செய்யற கடவுள் அவர், தேவர்களுடைய சேனாதிபதி. சார், தடுக்கி லேசா எங்கேயா இடிச்சுட்டா கூட, நம்ம விழுந்துட்டா கூட, ஏதோ ஒரு விஷயம்னா கூட தமிழர்கள், தமிழ் கூறும் நல்லுலகத்தில் இருக்க தமிழர்கள் எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை முருகான்னு சொல்லிதான். இவன் ஆறுபடையில முதல் படை வீடு முருகன் மேலேயே இவங்க கை வச்சுட்டாங்க. கண்டிப்பான முறையில இதையெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஹிந்துக்கள் மட்டும் இல்ல, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி முருகனுக்கு எதிராக செயல்படுகிற திமுக கண்டிப்பா இந்த அமைதி புரட்சி உறுதியா நடக்கும் சார். வருகிற தேர்தல்ல தமிழ்நாட்டுல ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தை கூட திமுக இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தினால இழப்பாங்க சார்.
இல்ல சார், நீங்க இப்ப திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி நீங்க பேசுறீங்க.
உறுதியா பார்க்க முடியும்
ஆனா திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுதே இப்ப இப்ப இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் இந்துக்கள் திருமணங்களை பத்தி ரொம்ப இழிவுபடுத்தி பேசினார். திருப்பதி உண்டியலை பத்தி திரு கனிமொழி அவர்கள் பேசினார். அதையும் மீறி தான் சார் ஆட்சியில வந்து உட்கார்ந்துருக்காங்க.
சார். நான் உங்களுக்கு ஒரு கருத்து சொல்றேன். அடுப்புல நீங்க பால் வச்சீங்கன்னு வைங்க, அந்த பாலை நீங்க வச்சோடனே அது பால் பொங்காது.
ம். ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சூடாகி சூடாகி அது ஒரு நூறு டிகிரி செல்சியஸ் அது ஒரு அளவுல வரும்போது அந்த பால் பொங்கும்.
ம்.
அதே மாதிரி இப்போ ஹிந்துக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
இதனுடைய கடைசி கவுண்டிங் வந்து கவுண்டன் வந்து ஸ்டார்ட், இது இந்த பால் பொங்குற மாதிரி நீங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இந்த முருகனை கை வச்சதுனால தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உள்ள குமுறல் இருக்குது. இந்த வருடம் உறுதியான முறையில நாங்க நிறைய பாக்குறோம் சார், களத்துக்கு போறோம், கிராமங்கள்ல பாக்குறோம். எங்களுக்கு கூட இந்த திருப்பரங்குன்ற போராட்டம் இன்னைக்கு தீர்ப்பு வந்த பிறகு கூட நூற்றுக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுக்க இருந்து எனக்கு என்னோட செல் நம்பர்ல கான்டாக்ட் பண்றாங்க.
ம்.
இவ்வளவு பெரிய தீர்ப்பு வந்திருக்கு. அவங்கெல்லாம் சொன்ன வேண்டுகோள் என்னன்னா, இந்த வருடம் இவங்க திமுக ஏத்தக்கூடாது, வேண்டாம், அடுத்த முறை முருகனை ஏற்றுக்கொள்ளுகிற தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுல வரும்போதுதான் கார்த்திகை தீபம் ஏத்தணும் அப்படி சொல்றாங்க சார்.
ம். ம்.
அந்த அளவுக்கு இந்த திமுக ஹிந்து விரோத போக்கை வந்து கடுமையா எதிர்க்கிற மக்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க இருந்து எனக்கு கான்டாக்ட் பண்றாங்க. அதனால எனக்கு அந்த களத்தோட நிலவரம் தெரியுறதுனால சொல்றேன் சார், தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல மக்கள் முருக பக்தர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க சார்.
இப்ப கடந்த சிவராத்திரி அன்னைக்கு சார், கடந்த வருடம் சிவராத்திரி அன்னைக்கு பாத்தீங்கன்னா மேல மலை மேல உள்ள காசி திருப்பரங்குன்றம் மலை மேல உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு நீங்க வழிபட போடுறீங்க. இரவு நேரத்துல போறீங்க. காவல்துறை உங்களை தடுத்து நிறுத்துது. நீங்க வந்து இரவு முழுவதும் அந்த பல இது காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போற வழியில உள்ள பழனி ஆண்டவர் கோயில்ல கீழே அடிவாரத்துல உள்ள பழனி ஆண்டவர் கோயில்ல அப்படியே உட்காடுறீங்க. விடிய விடிய உட்காடுறீங்க. ஆனா காவல்துறை உங்களை அனுமதிக்கல. விடிந்த பிறகு உங்களை அனுமதிக்கிறாங்க. அது பின்பு நீங்க சாமி கும்பிட வழிபட்டுட்டு வர்றீங்க. ஸோ இந்த வருடம் சிவராத்திரி வந்துருச்சு, அடுத்த மாதம். இந்த வருடம் முயற்சிப்பீங்களா? மேல நைட்டு போய் காசி விஸ்வநாதர் கோயில போய் வழிபடுறதுக்கு முயற்சிப்பீங்களா?
கண்டிப்பா முயற்சிப்போம் சார். போன வருடம் கூட நாங்க பன்னிரெண்டு மணிக்கு அங்க போனோம்.
ம்.
பாரம்பரியமா ஹிந்துக்கள் போற எங்களுடைய முன்னோர்கள் போன வழியிலேயே போய் நாங்க காசி விஸ்வநாதர் கோயில சிவராத்திரின்னு சொன்னா அன்னைக்கு இருபது இரவு முழுவதும் கண் விழித்து இருக்கிறது தான் நம்பிக்கை.
ம். அதுவும் மேல இருக்கிறது சிவன் ஆலயம்.
சிவன் ஆலயம் கண்டிப்பா.
ம்.
அது போக சார் பதினெட்டு சித்தர்கள்ல மச்சமுனி சித்தர்னு சொல்லி அவர் வந்து மீன் வடிவில் அங்க இருக்கதா இருக்கிறாரு.
ம். ம்.
அவரை பார்க்க இந்த வருடமும் நாங்க சிவராத்திரி அன்னைக்கு போவோம், பாரம்பரியமா போற வழியில போவோம். இன்னைக்கு சார் நான் இன்னைக்கு பேட்டி கொடுக்குற இந்த நாள்ல திருப்பரங்குன்றத்துல மேல இருக்கிற காசு அங்க மேல இருக்க தர்கால இன்னைக்கு சந்தனக்கூடு விழா இருக்கு.
காசி விஸ்வநாதர். ம்.
இன்னைக்கு இரவு அவங்க மேல போவாங்க.
ஓகே.
அப்ப அவங்களுடைய வழிபாட்டுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை அனுமதி கொடுக்கிற மாதிரி வர்ற சிவராத்திரிக்கும் அனுமதி கொடுப்பாங்கன்னு நாங்க நம்புறோம். கண்டிப்பான முறையில சிவராத்திரிக்கு நாங்க மேல ஏறுவோம்
ஓகே சார். இப்ப மேல இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில் சார், அதுக்கான சிறப்பு அம்சமா இருக்கட்டும், அதுக்கான பல வரலாற்றுகள் தெரிவிக்கிறாங்க. ஆனா மக்கள் வந்து வெறும் சொற்ப எண்ணிக்கையில தானே சார் அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போறாங்க மேல. நீங்க வந்து அதிகமான மக்கள் போய் தங்களுடைய பாரம்பரியத்தை வழிபாடை மேற்கொள்ளும் போது தானே ஆஹ் உங்களுடைய உரிமையவே மீட்டெடுக்க முடியும்.
சார். ஒரு காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு நிறைய பேரு மக்கள் வந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
இங்க என்ன பிரச்சனைனா சார், ஒரு அச்சத்தை இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. மேல போறதுக்கு சார் எந்த விதமான அடிப்படை சௌகரியங்களும் இந்த இருந்து அறநிலையத்துறை உண்டியல்ல வர்ற வருமானத்தையும் கோயில் வருமானத்தை கொள்ளையடிக்கிறத கவனம் கொடுக்குறாங்களே தவிர, இப்படி பாரம்பரியமா இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் மச்சமுனியை வழிபடுவதற்கும் போறதுக்கு வழியில குடிக்கிறதுக்கு தண்ணி சௌகரியமோ, அந்த சாலைகள்ல எந்த விதமான அடிப்படை சௌகரியங்களோ எதுவுமே இல்லை சார்.
ம்.
நீங்க மேல போனா கூட இப்ப சார் சமீபத்துல ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம்
சார் அதே பாதையில தானே சார் தர்காக்கு பல பல மக்கள் போயிட்டு வர்றாங்க. அப்ப தர்காக்கு வர்ற கூட்டம் ஏன் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு இல்ல?
சார். இப்போ நீங்க தர்காவுக்கு திட்டமிட்டபடி சில அடிப்படை இஸ்லாமிய அமைப்புகள் நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற திருப்பரங்குன்றத்தை சுத்தியோ தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம்கள் போறதில்லை, இஸ்லாமிய சகோதரர்கள் போறதில்லை.
ம்.
கேரளாவிலிருந்து பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து அந்த திருப்பரங்குன்றம் மலை அப்படின்ற மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்ல வைக்கிறதுக்காகவும் ஒரு பெரிய அளவுல அந்த மத பயங்கரவாதத்தை இது பண்றதுக்காகவும் பல மாநிலங்கள்ல இருந்து இஸ்லாமியர்களை வர வைக்கிற ஒரு இதை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அதனாலதான் சார் திட்டமிட்டு அங்க ஒரு கூட்டம் வருது.
ம்.
ஆனா இந்துக்கள் இந்து அமைப்புகளோ இந்த விஷயங்களை பண்றது இல்லை. ஒரு வழிபாட்டு ஸ்தலமா மட்டுமே அதை பாக்குறாங்களே தவிர ஒரு மத அமைப்புகளை ஆர்கனைஸ் பண்ற தலமா மேல இருக்கிற விஸ்வநாதரையோ அந்த மச்சமுனியோ பாக்குறது இல்லை சார்.
ம்.
அதனாலதான் சார் இதுல இருக்கிற விஷயம்.
இல்ல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப காசி விஸ்வநாதர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடியே எல்லாம் புகழ் பெற்றது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற இந்துக்களுக்கே பாத்தீங்கன்னா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ சமீபத்துல இந்த இஷ்யூ வந்த பின்னாடிதான் மலை மேல திருப்பரங்குன்றம் மலை மேல காசி விஸ்வநாதர்ன்ற ஒரு கோயில் இருக்கிறதே தெரிய வந்திருக்கு.
இல்ல, இந்து அமைப்புகள் இருக்காங்க, இந்து அமைப்புகள் இருக்கீங்க, நீங்க பிஜேபியில இருக்கீங்க. சோ இதெல்லாம் வந்து நீங்க வந்து இந்துக்களுக்கான கட்சி, ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு ஆன்மீக கட்சின்றீங்க. இது மாதிரி ஒரு வழிபாட்டு தலங்களை எல்லாம் வந்து மக்கள் மத்தியில எடுத்து சொல்ல வேண்டியத, ஒரு மக்கள் மத்தியில இந்த வழிபாட்டு தலத்தோட சிறப்பை சொல்லி மக்களை வர வைக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குல்ல
சார்? அதாவது சார், பாரதிய ஜனதா கட்சின்றது வந்து எல்லா மதங்களுக்குமான கட்சி. இங்க இந்துக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். இந்துக்கள் புறக்கணிக்கப்படுறதுனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். இங்க இருக்கிற கோவில் வருமானத்தை எடுக்கிறது இந்து அறநிலையத்துறை. மேல இருக்கிற புனிதத்தை பத்தி சொல்ல வேண்டியது இந்து அறநிலையத்துறை. அதான் நான் எங்களோட இது என்னன்னா, இதெல்லாம் செய்ய வேண்டிய
இல்ல இப்ப நம்ம மேல இல்ல சார், நம்ம மேல வந்து நம்ம பழனி ஆண்டவர் கோயில்ல இருந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போற, நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலை மட்டும் சொல்ல முடியாது, பழனி ஆண்டவர் கோயில்ல இருந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போற வழியில இடையில நிறைய வந்து அந்த ஆன்மீகம் சார்ந்த வரலாற்று சார்ந்த பல இது அடையாளங்கள் இருக்கு. அத அதெல்லாம் இன்னும் காலப்போக்குல இப்படியே விட்டா அழிஞ்சிரும் இல்லையா?
உண்மைதான் சார். நான் பழனியாண்டவர் கோயில்ல இருந்து அதுக்கு அடுத்தபடியா போற இடத்துல ஒரு மண்டபம், ஒரு கோவில், ஒரு மண்டபம் இருக்கு.
ம்.
அங்க ஒரு விக்கிரகம் வைத்து பூஜை பண்ணியிருக்கணும். அப்படி ஒரு சின்ன கோவில் இருக்கு. ஆனா அங்க விக்கிரகம் இல்லை.
ம். ஆனா கோவில் இருக்கா சார்?
சில ஆமா சார், கோவில் இருக்கு சார்.
கோவில் இருக்கு, விக்கிரகம்
கோவில்ல அங்க வைக்க வைக்கப்பட்டிருந்த விக்கிரகம் இல்லை.
இல்ல.
அதே மாதிரி அங்க வந்து பாத்தீங்கன்னா சில இஸ்லாமிய மதத்தினுடைய பெயர்கள் அங்க அந்த கல்லுல குத்தி வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி நீங்க சொன்ன மாதிரி பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயங்களை இந்த இந்து அறநிலையத்துறை வந்து கவனிக்க மாட்டேங்குது.
ம்.
நம்ம அதான் சொல்றோம், நீங்க இந்து அறநிலையத்துறை வெளியேறுங்க. இதை வந்து என்ன பண்ணுவோம், ஹிந்து அமைப்புகள், நான் சொல்ல அரசியல் சார்ந்த அமைப்புகள், இந்துக்களினுடைய நிறைய ஆன்மீக அமைப்புகள் இருக்காங்க.
ம்.
ஆன்மீக அமைப்புகள் இதை நடத்தினா சரியா இருக்கும்னு தான் நம்ம சொல்றோம். அது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி வரும்போது தமிழ்நாட்டில் அதை செய்ய முடியும். அப்படி இருக்க அந்த கால அந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடக்கும்னு நாங்க நம்புறோம்
இப்ப வரக்கூடிய சிவராத்திரி சார், நான் கடைசி கடந்த வருட சிவராத்திரியில நீங்க ஒரு நாலு பேர் மட்டும்தான் போனீங்க. வரக்கூடிய சிவராத்திரியில மேல இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு எப்படி நீங்க ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில பெருந்திரளாக மக்கள் அதை உங்க கட்சி நிர்வாகிகளை அழைச்சிட்டு போவீங்களா, இல்ல எப்பயும் போல?
சார். நாங்க எல்லா எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோம், இந்த வட்டம் பாத்தீங்கன்னா நிறைய பேரை காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போவோம் சார். நீங்க மீண்டும் மீண்டும் சொல்லும் போது எங்க கட்சிக்காரங்களை கூட்டி, பாரதிய ஜனதா கட்சி தான் இந்துக்களுக்காக போராடுது.
ம்.
நாங்க வேற வேற கட்சிகள் நீங்க சொல்ல முடியாது சொல்ல முடியாது. அவங்க எல்லாம் ஓட்டு வங்கி அரசியலுக்காக பாக்குறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு வங்கி அரசியல் இல்ல. நாளைக்கு இந்த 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 ஒரு ஒரு இதுக்காக சொல்றேன் சார், ஒரு இஸ்லாமியர்களுக்கோ ஒரு கிறிஸ்தவர்களுக்கோ சிறுபான்மை மக்கள்னு சொல்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வைங்களேன், எல்லா அரசியல் அமைப்பும் போய் நிற்கும், அங்க பிஜேபியும் போய் நிற்கும்.
ம். ம்.
ஆனா ஹிந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா சார், பிஜேபி மட்டும்தான் போய் நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் சிறுபான்மை ஓட்டை வாங்குறதுக்காக அந்த மக்களுடைய ஓட்டு போயிருமோன்னு இது பண்றதுக்காக வரமாட்டாங்க. நான் சொல்றேன் சார், பிஜேபி இன்னைக்கு மதம் ஒரு மதம் சார்ந்த கட்சின்னு சொல்றாங்க. முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி இருக்கு சார்.
ம்.
அந்த கட்சியோட ஃபைலோவிலேயே முஸ்லீம்கள் அல்லாதவங்க அந்த கட்சியில இருக்க முடியாது. அந்த கட்சி யாரோட சார் கூட்டணியில இருக்காங்க?
திமுகவோட கூட்டணி.
திமுகவோட கூட்டணி இருக்காங்க. அந்த கூட்டணியை மதச்சார்பின்மை கூட்டணி சொல்றீங்க. பிஜேபி இருக்கிற கூட்டணியை வந்து ஆஹ் என்ன சொல்றீங்க?
ம். மத சாயம் பூசுறாங்க.
மத சாயம் பூசுறீங்க. இது தப்பு தானே சார்?
ம்.
இது மக்களுக்கு தெரி தெரியும் போது பிஜேபி இந்துக்களுக்கான கட்சி மட்டும் இல்ல, எல்லா மதங்களுக்கான கட்சி சார். அந்த சிந்தனையோட தான் பிஜேபி போகுது. இப்ப திருப்பரங்குன்ற இஷ்யூல சார் ஒரு இன்னொரு விஷயம் கூட இன்னைக்கு கோர்ட்டு சொல்லியிருக்குது. ஆஹ் மேல இருக்கிறது தீபத்தூண் தான். அந்த தீபத்தூண்ல எல்லா வருடமும் கார்த்திகையில தீபம் ஏத்தணும்னு சொல்லி மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சகோதரி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவங்க வந்து அங்க இருக்கிறது தீபத்தூண் இல்ல, அது வந்து அளவைக்கல் அப்படி இந்துக்களினுடைய மனது மிக அளவுல புண்படுற அளவுக்கு அவங்க பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஊடகத்தின் மூலம் மிகப்பெரிய கண்டனத்தை நான் பதிவு செய்ய விரும்புறேன் சார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்துக்களும் சேர்ந்து ஓட்டு போட்டதுனாலதான் நீங்க எம்பி ஆயிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது தமிழர்களுடைய பாரம்பரியமான முருகப்பெருமான், தமிழ் கடவுள் முருகனுடைய முதல் படை THIRUPPARANKUNDRAM. அப்படியாப்பட்ட திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்துற அந்த தீப தூணை நீங்க வந்து அளவை கல்லுன்னு சொன்னது மிக கண்டனத்திற்குரியது. இது இந்த ஒரு இந்த ஒரு வார்த்தையை நீங்க ஏதாவது ஒரு பொது வெளியில நீங்க வாபஸ் வாங்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க அடுத்த முறை நீங்க எங்க போனாலும் சரி முருக பக்தர்கள் உங்களை என்ன பண்ணுவாங்க, வர்ற இடத்துல அரோகரா கோஷம் போடுவாங்க சார். அதே மாதிரி சார் நான் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு செய்ய வர்றேன். வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆறாம் ஆண்டு நடக்க போற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் THIRUPPARANKUNDRAM தொகுதி உள்பட எல்லா தொகுதிகள்லையும் இன்னைக்கு தமிழ்நாடு முருக இருக்கிற முருக பக்தர்கள் தயாரா இருக்காங்க. எந்த தொகுதிக்கு திமுக வேட்பாளர்கள் ஓட்டு கேட்டு போனாலும் சரி, அவங்கள ஓட்டு கேட்ட வர சொல்றதை நாங்க தடுக்க மாட்டோம்.
ஓகே.
ஆனா வர்ற இடத்துல எல்லாம் முருக பக்தர்கள் அங்க நின்று அரோகரா கோஷம் போடுவாங்க. அந்த கோஷம் என்னவா இருக்கும்னா திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுக்கு அனுப்புற வேலையை செய்யும் சார்.
ரொம்ப நன்றி sir.
Thank you thank you.